சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு சமையல் நிகழ்ச்சியோட உங்களை சந்திக்கிறோம். இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால், எங்களோட ஊர் ஸ்டைலில் வந்து வடை, உளுந்து வடை செய்ய போகிறோம். என்ன பொருட்கள் தேவை என்றால் உளுந்து தேவை. உளுந்து வடை உளுந்து தேவை. உளுந்தை வந்து ஒரு மூணு மணி நேரத்துக்கு முதல் ஊற போட்டுருக்கிறோம். நல்ல ஊறி வந்துருக்கு. பார்த்தீங்கன்னா நல்ல பொறுமை வந்துருக்கு. அதே மாதிரி சின்ன வெங்காயம் நிறைய வெட்டி வச்சிருக்கு. சின்ன வெங்காயம் நிறைய போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகாய் வெட்டி வச்சிருக்கு. பச்சை மிளகாய் நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ உழைப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போடலாம். பெருஞ்சீரகம் ஒரு தேவையான அளவு. அதே மாதிரி கொஞ்சம் மிளகு பொரிக்கிறதுக்கு எண்ணெய் தேவை. அதே மாதிரி உப்பு. இவ்வளோதான் தேவையான பொருட்கள். தேவையான பொருட்கள் இவ்வளோதான். ஸோ இப்போ உளுந்த முதல் அரைப்போம். அரைச்சி எப்படி என்ன பதத்தில் எடுக்கணும்ன்றதை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்து அரைஞ்சு நல்ல பதமாக வந்திருக்கு. இந்த பதம் தான் முக்கியம், சரிதானே? இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உளுந்து வடிவை அரைச்சாச்சு. வந்து இப்படி தடவை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அரை நடுவில் நல்ல பதமாக அரைச்சி எடுத்தாச்சு. வெட்டி வச்சுக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் உளுந்தோட போட்டு குழைக்க போகிறோம். வெங்காயம் நல்லா நிறைய போட்டுருக்கு. பெருஞ்சீரகம், மிளகு, பச்சை மிளகாய், உப்பு. கொரோனா வந்து விட ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று போடுற மாதிரி யோசிச்சிருக்கு. எங்கே போடலாம்னு தான் தெரியல. நீங்கள் அதாவது உங்களோட நாட்டில் போடணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டோட போடுவோம். போட்டுட்டு வர்ற காசை வந்து ஊரில் இருக்கிற கஷ்டப்பட்ட ஆட்களை கொடுப்போமே. ஸோ எல்லாம் குழைச்சாச்சுது. இனி அடுத்தது ஓர சமையல் கொண்ட பிடுங்கி வந்து வடையை தட்டி எண்ணெயில் போடுறான் மேலே.
அடுப்பை மூட்டியாச்சு, சட்டியை வச்சாச்சு. ரைட், இப்போ எண்ணெய் கொதிச்சிட்டு எல்லாம் வடைக்கு மிக்ஸ் பண்ண ஐட்டம் எல்லாம் அப்படியே ரெடியாக இருக்கு. ஊரில் வந்து பார்த்துருப்பீங்க, வடை சுடைக்குள்ள பூவரசம் இலையை வச்சு அதில் போட்டு தான் எடுக்கணும் பாட்டி மேலே அம்மாவை. எங்களுக்கு இங்கே பூவரசம் இலை இல்லை, பூவரசம் இலை சேர்த்து ஒரு இலை ஒன்று வச்சிருக்கோம். கொஞ்சம் தண்ணியில் கையை நனைச்சி போட்டு நாங்கள் இப்போ வடையை சுட போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா வடைக்கு ஏன் ஓட்ட போடுற சொல்லுவோம். அப்போ நடையில் உளுந்து வடைக்கு நடையில் ஓட்ட போடுறேன்னு சொல்லுவோம். அதை தெரிஞ்சு என்ன சொல்லுவோம், அதாவது நடு வடை வடை வந்து நடுவில் அவிய பண்ணுறதுக்கு அதான் ஓட்ட போடுறது. அது டெக்னிக்காக சொல்கிறது. நீங்கள் எடுத்து போட்டு கைக்கு வாங்கி கொண்டு வடையை வந்து போட்டு எடுக்கலாம். இது வந்து கையில் போட்டு கையில் தட்டி அப்படியும் செய்யலாம், இப்படியும் செய்யலாம். அதை வந்து வட்டமாக ஓட்டியாக வந்து செய்யலாம். பொங்கி வருகிற மாதிரி சொன்னால் உங்க அர்த்தம் வந்து வடை சக்சஸ். நான் வடை இந்த ஷேப் தான் சரியாக வர இல்லை, நாங்கள் கொஞ்சம் போனால் தான் சரியாக வரும். வடையினுடைய இறுதி கட்டத்தை எட்டி இருக்கிறோம். கொஞ்சம் பொரிஞ்சு வரையில் அதுக்காக திருப்பி போட்டு அந்த பக்கம் வடிவாக பொரிகிற மாதிரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வடை நல்லா முருகி ஒரு பவுன் கலரில் வந்துட்டுன்னு சொன்னால் நீங்கள் எடுக்கலாம். ஆகலம் கரப்பாக விடக்கூடாது. அப்படி காட்டி இந்த எண்ணெயை பார்த்தீங்கன்னா இந்த பபுள்ஸ் வாரது நின்றுச்சுன்னா வடை பொரிஞ்சிட்டுதுன்னு அர்த்தம்.
ஸோ வடை முடிஞ்சது. உளுந்து வடைக்கு மேட்சிங் வந்து பச்சை மிளகாய் சம்பல். வீட்டில் வடை சுட்டிங்கன்னு சொன்னால் கேளுங்க, பச்சை மிளகாய் சம்பல். பச்சை மிளகாய் சம்பலோட வடை சாப்பிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் சூப்பராக இருக்கும், பிரமாதமாக இருக்குது. நீங்களும் வீட்டில் கேக்கில் உளுந்து வடை வித் பச்சை மிளகாய் சம்பல் சாப்பிடுங்க. நாங்கள் அதுக்கிடையில் அடுத்த சாப்பாடோட உங்களை சந்திக்கிறோம். அது வரையும் Baskaran Kandiah அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அமர்த்துங்க. நிறைய போகிற வீடியோ நீங்கள் பார்க்கலாம். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.